ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட்டு சில எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஏனென்றால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு இருந்தா நம்ம ரொம்பவே கவனத்தோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நினைப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது, ஏதாவது நல்லது வரப்போகுதா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது தற்போது நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி 13ஆம் தேதிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைய போகிறது? மேலும் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லையா? உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அப்படியே நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி நாள் இரவு 8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது அப்படியே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க கொடுங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. ஆஞ்சநேயரின் அருளாசியால சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் தாக்கங்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 13/1/2025 திங்கட்கிழமையான சோமவார நாளன்று தான் இந்த முறை பௌர்ணமியானது வந்திருக்குங்க. இதோடு சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய ஆருத்ரா தரிசனமும் இந்த நாள்ல சேர்ந்து மற்றொரு சிறப்பம்சமாகவும் அமைஞ்சிருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளிற்கு பிறகு சூரியனுடைய பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்படுவதன் விளைவாகத்தான் மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஜனவரி 31க்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களை வைத்து பார்க்கும்போது, அதாவது சரியாக சொல்லணும்னா ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு தொடக்கமே பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய போகிறது. அதாவது உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க பயணிப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க.
இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிச்சயமாக தொழில மாற்றத்தை நம்ம சந்திக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லட்சியத்தோடு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் பயணம் செய்வீங்க. அது தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த மதிப்பெண்ணை நம்ம பெற்று நாம எதிர்பார்த்த நல்ல கல்லூரிக்கு நம்ம செல்லணும் அப்படிங்கிற உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தோடு நீங்க செயல்படுவீர்கள். மகர ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தோடு இனி வரப்போகின்ற நாட்கள்ல அதற்காக நீங்க பயணம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய கடின உழைப்பிற்கான ஒரு அங்கீகாரமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகள் அனைத்திற்குமே நல்ல பாராட்டுகளும் வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தாங்க. அதாவது கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல இந்த நேர காலத்துல மகர ராசி நேயர்களுக்கு நிறைய புதிய புதிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை நீங்க மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அதன் மூலமாகவும் நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே நீங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா கடினமாக உழைச்சிட்டு வந்தீங்க. ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஊதியமானது கிடைக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். சில நேரங்கள்ல பண வருமானமானது கைக்கு வந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் ஏற்பட்டு பிறகு அந்த பணமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைக்காமலும் போயிருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில புதிய வாய்ப்புகளானது கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தும் போது அதன் மூலமாக நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது பார்த்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எந்த அளவுக்கு மகர ராசி நேயர்கள் தொழிலுக்காகவும் உங்களுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்காகவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாடுபட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த நேர காலத்துல உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவிற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகுது இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல உணவுகளை எடுத்துக்கோங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் இது போன்ற பொருட்களை பார்த்தீங்கன்னா சாப்பிடாமல் இருப்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எது உங்களுக்கு நல்லதாக இருக்குமோ அதை மட்டுமே சாப்பிட்டு நீங்க இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த அளவிற்கு உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவிற்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அதே போல மன அழுத்தத்தை போக்கக்கூடிய வகையில தியானம், யோகா போன்றவை செய்துட்டு வருவதும் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. மகர ராசி நேயர்கள் குடும்ப உறவுகளுக்குள் ஒரு பாசிட்டிவான மாற்றங்களானது உண்டாகக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைய போகிறது. கடந்த காலத்துல குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருந்தது இல்லையா? அது எல்லாமே இனி சரியாக போகிறது என்று சொல்லலாங்க.
ஏனென்றால் மகர ராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு 3 மாத காலமாகவே பார்க்கும்போது கணவன் மனைவி உறவுக்கு இடையே நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சிலது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலை எல்லாமே மாறப்போகிறது. குடும்பத்துல ஒரு விதமான நல்ல பாசிட்டிவிட்டியோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியானது பெருகக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ ரொம்ப நாட்களுக்கு பிறகு மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு காலமானது பிறக்கக்கூடிய வகையிலேயே இனி வரப்போகின்ற நாட்களானது சாதகமான முறையில மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பார்த்தீங்கன்னா கை நழுவ விட்டுறாதீங்க. இந்த நேர காலத்துல நீங்க கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான ஆதாயத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா சம்பாதித்த பணத்தையும் நீங்க சேர்த்து வைக்கலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்க முடியாத வகையில நிறைய வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு இருந்துச்சு இல்லையா? அது எல்லாமே கொஞ்சம் நீங்க ஆரம்பிக்குங்க. அதே போல குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றகரமான சூழலானது ஏற்படக்கூடுங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் சோமவார பௌர்ணமியான இந்த ஒரு அற்புதமான நாளில் இரவு 8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க தீபாரதனை காட்டக்கூடிய அந்த தட்டை கூட எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்க பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், 3 ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், கிராம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 9 இல்லைன்னா 8 என்ற எண்ணிக்கையில் வைத்து அப்படியே கற்பூரத்தை வைத்து பற்ற வைத்து விடுங்க. பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தையும் மனதார பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை நீங்க தாராளமாக உச்சரித்து கொண்டு இப்படி நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு பிறகு அது அணைந்ததுக்கு அப்புறமேட்டு அதுல கொஞ்சம் சாம்பல் வரும் இல்லையா, அதை நீங்க எடுத்துட்டு போய் உங்க வீட்டுக்கு வெளியே யாருடைய காலும் படாத இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டிட்டு நீங்க வீட்டுக்குள்ள வந்துருங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க கேட்டது எதுவாக இருந்தாலும் அப்படியே உங்களுக்கு கிடைக்குங்க. காரணம் என்னன்னா இது போன்ற பௌர்ணமி நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியானது அதீதமாக இருக்குங்க. இந்த நேரத்துல நாமளும் மனதார சில விஷயங்களை கேட்கும் போது அந்த என்ன விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது நல்லபடியாக அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. மகர ராசின்னு கிடையாதுங்க, யார் வேண்டுமென்றாலும் இதை செய்யலாங்க. மறக்காம செஞ்சு பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரித்து காணப்படுங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் உங்களுடைய மனதுக்கு பிடித்தவர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடக்கூடிய நல்ல வாய்ப்புகளுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிதி சார்ந்த விஷயங்கள்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. நிதி விஷயங்கள்ல உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. அதிக தன்னம்பிக்கையானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பணத்தை பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, ஒரு சேர்த்தி வைக்கிறீங்க அப்படின்னா எதில் நம்ம சேர்த்து வச்சா நமக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடங்களில் சேர்த்து வைப்பது, ஒரு எஃப்டி பண்ணுவது, இது மாதிரியான பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கும். ஸோ இது மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து ஆலோசித்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லைங்க, சேர்த்து வைக்கணும். அதை எப்படி அடுத்த கட்டத்திற்கு பெருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியமான விஷயங்க. இதுலையுமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.